கேஸ் எரிவாயு சிலிண்டர் எத்தனையோ எம்பிகள் வந்தாங்க.
அண்ணா, ஒரு ரோட்டு எவ்வளோ தரேன்?
எத்தனையோ எம்பிகள் வந்து வாக்குகள் எல்லாம் பெற்று கிருஷ்ணகிரிக்கு ரயில் திட்டத்தை கொண்டு வர சொல்லி இது வரைக்கும் ரயில் திட்டத்தை கொண்டு வரல. எல்லா எம்பியும் ரீல விட்டு போயிட்டான். மக்களுடைய அடிப்படை வசதி எதுவுமே செய்யறது கிடையாது. எங்க பார்த்தாலும் குப்பை, எங்க பார்த்தாலும் வெறி நாய். வாக்குகளை பெற்று எந்த எம்பியாவது மக்கள் குறைய கேட்டு கேட்டுருக்காங்களா? நான் கேட்கிறேன், எந்த எம்பியாவது மக்கள் குறைய கேட்டிருக்காங்களா?
அண்ணா, ஒரு ரோட்டு. அண்ணா, ஒரு ரோட்டு எவ்வளோ காசு?
ஓட்டு வாங்குறா, கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளடிச்சு போயிடுறானுங்க.
அண்ணா.
செல்லகுமார் எம்பி இருந்தாரு, அஞ்சு வருஷம் எம்பியா இருந்தாரியா, என்ன பண்ணாரு?
அண்ணா, இப்போ எவ்வளோ ஒரு ரோட்டுக்கு?
ரயிலை கொண்டு வர சொல்லிட்டு ரீல விட்டு போயிட்டாரு. நான் ரயில் கொண்டு வரலக்கா என் பதவியை ரிசைன் பண்ணுவேன்னு சொன்னாரு. ஆனா எந்த எம்பியுமே ரயில் கொண்டு வரல, இல்ல ரீல விட்டு போயிட்டான். ஒவ்வொரு எம்பியும் பாத்தீங்கன்னாக்கா பத்து கல்யாணம் பண்ணிக்கிறான், பத்து சின்ன வீடு. ஏழை பத்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பத்து சின்ன வீடுனா இவனுங்க எல்லாமே என்ன பண்றான்? ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மாநிலத்துல திருமணம் செய்த அந்த பொண்டாட்டிங்க வப்பாட்டிங்க எல்லாத்தையும் அங்க விட்டுட்டு கோடிக்கணக்கான பணம், யா மூட்டை மூட்டையா பணம், வைர நகை, தங்க கட்டிகள் எல்லாமே கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு அந்த சின்ன வீடு பெரிய வீடு பொண்டாட்டிகளை குத்து குத்துறானுங்க இந்த எம்பிங்க. நான் கேக்குறேன், பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி வேட்பாளர் நரசிம்மன் அவர்களே, நீங்க ஏற்கனவே எம்பியா இருந்தீங்க, எங்க ரயில கொண்டு வந்தீங்க? பூஜை மட்டும் கொண்டு வந்து பூஜை மட்டும் போட்டீங்க. என்ன பூஜை? ஒரு தேங்காய், ஒரு வாழைப்பழம், ஒரு கற்பூரம் வச்சு பூஜை மட்டும் போட்டீங்க. நான் கேக்குறேன், வர எம்பிங்க இல்லாம வேற பூஜை மட்டும் தான் போடலாம். ரெண்டு வாழைப்பழம், கற்பூரம், ஊதுபத்தி வச்சு பூஜை போட்டு போயிட்டு கிருஷ்ணனுடைய மக்களோட நீண்ட நாள் பிரச்சனை ரயில் திட்டத்தை கொண்டு வராங்க. கேடு கட்ட எம்பிங்க தூ, நான் காய் துப்புறையா, நான் காரி துப்புறேன்.